அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஓரெழுத்து ஒரு மொழியில் 21லேருந்து 25வது வரைக்கும் பார்த்துடலாம் அரசாங்க மெட்டீரியலில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் குரூப் 4 2025க்கான வீடியோஸ் வருது. அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ முதல்ல பார்க்க போகிறது சி அப்படிங்கிறது. ஸோ சி அப்படின்னா என்னது? யாராட்டும் ஒரு திட்டுறோம், ஒரு இகழ்கிறோம் அப்படின்னா நம்ம சி அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ அப்போ இகழ போகிறாங்க யாரை அப்படின்னா ஒரு ரெண்டு பெண்களுடைய வாழ்க்கை லட்சியம் அதை வந்து அவங்க மாற்றிக்கிடுதாங்க. ஸோ அவங்க இகழ்ந்து கீழே தள்ளப்படுதாங்க. இதுதான் கதையோட தீம். சரி வாங்க. ஸோ ஒளி வீசும் முகத்தை உடைய, ரைட்டா? ஒளி வீசும் முகத்தை உடைய பெண்களான பார்வதியும் ஸ்ரீதேவியும் செல்வம் மீது, செல்வம்னா துட்டு, அந்த துட்டு மீது வெறுப்பு அடைந்து கலைமகள் பட்டம் வந்து சம்பாதித்து அடக்கமாக வாழணும், சாரி அடக்கமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக தன்னுடைய உறக்கத்தின் மீது இகழ்ச்சி கொள்றாங்க, ரைட்டா? ஸோ உறக்கத்தில் அலட்சியமாக இருக்காங்க. நான் உறங்க மாட்டேன், எப்படியான கலைமகள் பட்டம் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? உடனே அவங்களுக்கு ஸோ சளி பிடிச்சி இகழ்ந்து கீழே தள்ளப்படுதாங்க. ஸோ இதான் கதை. மறுபடியும் ஒருக்கா சொல்லியிருந்தேன். ஸோ ஒளி வீசும் பெண், ரைட்டா? ஒளி வீசக்கூடிய முகத்தை கொண்ட பெண்ணான பார்வதியும் ஸ்ரீதேவியும் என்ன செய்கிறாங்க? செல்வம் மீது வெறுப்படைகிறாங்க. வெறுப்பு அடைஞ்சிட்டு கலைமகள் பட்டத்தை எப்படியாட்டும் என்ன செஞ்சணும், சம்பாதிச்சு ஒரு அடக்கமாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே அவங்க என்ன செய்கிறாங்க? உறக்கத்தில் அலட்சியம் காட்டுறாங்க, உறங்க மாட்டுக்காங்க. அதனால அவங்க சளி பிடிச்சி இகழ்ந்து கீழே தள்ளப்படுதாங்க அப்படின்னு நீங்கள் ஷார்ட்கட் போட்டுக்கணும். சரியா? இதுதான் சிக்கான ஷார்ட்கட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சு. சுவை பொறுத்த வரைக்கும் என்னது? நம்ம ஒரு நாயை காமெடி இருக்குது, வடிவேல் காமெடி, அந்த நாயை சூன்னு விரட்டிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூ அப்படிங்கிறது விரட்டுதல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்போ பாருங்க, சுகமாக ஓசையை கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு பையனை அவனுடைய நன்மைக்காக அதட்டி விரட்டி விட்டாங்க. சுகமான ஒரு ஓசையை கேட்டுக்கிட்டு இருக்கான் ஒரு பையன், அவனை வந்து என்ன செய்கிறாங்க? அவனுடைய நன்மைக்காக ரொம்ப நேரம் பாட்டு கேட்காதடா அப்படின்னு விரட்டி விட்டாங்க. இதுதான் இதுக்கான ஷார்ட்கட். அடுத்து சூ. சூனால என்னது? சூரியன் வானத்துல தான் வளம் வருவார், அதனால வான வகை அப்படின்னு வச்சுக்கோங்க. சை, சைனா என்னது? சைடில் கையில் பொருள் செல்வம் எதுவும் வாங்காதீங்க, சைடுலனா லஞ்சம் வாங்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்து பாருங்க சே. சேயை பொறுத்த வரைக்கும் சேர மன்னர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், ரைட்டா? ஸோ சேனா ஸ்கூல் புக்கில் உயர்வு அப்படின்னு மட்டும் இருக்குது. நம்ம அது கூட ஷார்ட்கட்டாக சேலரி உயர்வு அப்படின்னு போட்டிருப்போம். ஸோ ஸ்கூல் புக்கில் உள்ளதுக்கு தனியாக ஷார்ட்கட் போடுவோம், சரியா? இது வந்து ஜென்ரலாக ஏகப்பட்ட இது இருக்குது. இதை படிச்சிங்கனாலே ஓரல் ஒரு மொழி உங்களுக்கு கன்ஃபார்ம் மார்க் இருக்குது. ஸோ பாருங்கள், சேனா என்னதுப்பா? ஸோ ஒரு சேர மன்னர் வந்து என்ன செய்ய போறாரு? ஒரு செங்கோட்டை கட்டுதாரு. அந்த கோட்டையினுடைய நிறம் மங்க போகுது, அவ்வளோதான். இதுதான் தீமு. பாருங்க. ஸோ சேர மன்னர் வந்து ஒரு நல்ல இடம் பார்த்து, ரைட்டா, எருது காளை இதால் மரத்தால் ரொம்ப உயர்வாக கட்டின செங்கோட்டை எதிர்மறையாக என்ன ஆயிடுச்சு? அதனுடைய சிகப்பு அழிஞ்சு போச்சு. ரைட்டா, அவ்வளோதான். அப்போ சேர மன்னர் இடம் பார்த்து எருது காளை மூலம் மரத்தால் உயர்வாக கட்டின செங்கோட்டை ஸோ எதிர்மறையா அதனுடைய சிகப்பு வந்து அழிஞ்சு போச்சு. இதான் வந்து ஷார்ட்கட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஏன் இப்படி பிரித்து பிரித்து போடுறேன்னா, ஒரே ஐடியா நான் வீடியோ போட்டோம்னா யாருமே அந்த அளவு பார்க்க மாட்டீங்க, ஏன்னா போர் அடிச்சிடும். ஸோ இது அந்த மாதிரி ஒரு டாபிக் தான். அதனால் ஒரு அஞ்சு அஞ்சாக போடுதேன். கண்டிப்பாக இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணி.